பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் இன்றைக்கு தம்முடைய வசனத்தை அனுப்பி தம்முடைய கிருபையினால சூழ்ந்து கொள்ள விரும்புகிறார். சங்கீதம் 32:10 நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். வாசித்த இந்த வசனத்தில் துன்மார்க்கன் என்று வேதம் யாரை சொல்லுகிறது என்றால், தங்களுடைய வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்காதவர்கள், பாவம் செய்துவிட்டு அதை தேவனிடத்தில் அறிக்கை செய்து அவரிடத்தில் மன்னிப்பு கேட்காமல் அதை மறைத்து வைத்து கொண்டிருக்கிறவர்கள், அல்லது தங்களுடைய பாவங்களுக்கு பல காரணங்களை சொல்லி கொண்டிருக்கிறவர்கள், தங்களுடைய பாவங்களுக்காக மற்றவர்களை குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறவர்கள், தாங்கள் பாவம் செய்துவிட்டு அதில் தப்பிக்கிறதற்காக வழியை தேடிக்கொண்டு இருக்கிறவர்கள், அல்லது தங்களுடைய பாவத்தை மறைக்க மற்ற மற்ற பாவங்களை செய்து கொண்டு இருதயம் கடினப்பட்டு கீழ்ப்படியாதவர்களாக அல்லது கட்டுப்படுத்த முடியாதவர்களாக இருக்கிறவர்களை தான் அந்த பகுதியில் துன்மார்க்கன் என்று சொல்லி வேதம் அழைக்கிறது. அவர்கள் பல வேதனைகளை அனுபவிக்கிறார்கள் என்கிறத அந்த பகுதியில் நம்ம வாசிக்கிறோம். ஆத்துமாவில் சஞ்சலமும் தவிப்பும் பாரம் வந்து விடுகிறது. இருதயத்தில் இருள் சூழ்ந்து கொண்டு வருகிறது. சரீரமும் பாதிக்கப்பட்டு போய்விடுகிறது. ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களையோ கிருபை சூழ்ந்து கொள்ளுமாம். தேவனுடைய பிள்ளைகள், நீதிமான்கள், அவர்களும் ஒரு சில நேரத்தில் தவறு செய்து விடும் பொழுது அல்லது பாவம் செய்து விடும் பொழுது, தேவனுக்கு விரோதமாக குற்றம் செய்து விடும் பொழுது தேவனிடத்தில் ஓடி வந்து அறிக்கை செய்து மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும்படிக்காக தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட பேசி கொண்டு இருக்கிறார். கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்து விடும் பொழுது அதுக்கப்புறம் கர்த்தருக்கு பயந்து ஓடி ஒளியக்கூடாது. பாவம் செய்வதற்கு முன்பாக அந்த பயம் இருந்திருக்க வேண்டும். இப்போ அந்த பயம் இல்லாமல் பாவத்தை செய்தாகி விட்டது. இப்போ அதை செய்து விட்ட பிறகு கர்த்தருக்கு பயந்து ஓடி ஒளிந்து அவரை விட்டு தூரமாக ஆகும்படிக்காக செய்து விடுவான் பிசாசு. இருதயத்தில் குற்றப்பழியை உண்டு பண்ணி, நீ அவ்வளவுதான், நீ பாவம் செய்து விட்ட, கர்த்தர் உன்னை வெறுத்து விட்டார், அவர் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டார், அவர் உன்னை ஒதுக்கி தள்ளிவிட்டார் என்று சொல்லி இருதயத்தில் சஞ்சலத்தையும் தவிப்பையும் கொண்டு வந்து விடுவான் பிசாசு. ஆனால் தேவன் என்ன விரும்புகிறார்னு சொன்னால், தேவனுடைய பிள்ளைகள் அவரை தேடி ஓடி வந்து விடும்படிக்காக நம்மோடு கூட அவர் பேசி கொண்டிருக்கிறார். அப்போ அந்த பாவத்தை அந்த மனுஷன் வந்து அறிக்கை செய்து மன்னிப்பை கேட்கும் பொழுது அந்த மனுஷனை கர்த்தர் பாக்கியவானாக ஆக்கிவிட்டு விடுகிறார். அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறார். அந்த தோஷங்களை எல்லாம் கூட மன்னிக்கிறாராம். பாவத்தின் விளைவுகளை கூட ஆண்டவர் நீக்கி போட்டு விடுகிறார். அவன் தன்னை தாழ்த்தி மனம் திரும்பி பாவத்தை அறிக்கை செய்து தன்னிடத்தில் மன்னிப்பை பெற்றுக்கொண்டபடியினால வேற யாரும் அவன் மேலே கை வைக்காதபடிக்கு தன்னுடைய மறைவிடத்தில் வைத்து பாதுகாத்து கொள்ளுகிறாராம். அவனுடைய இருதயத்தில் சாத்தான் குற்றப்பழிகளை உண்டு பண்ணி சஞ்சலத்தையும் தவிப்பிலையும் இருக்க விடாதபடிக்கு காத்து கொள்கிறார். மற்றவர்கள் குற்றம் சாட்டி விடாதபடிக்கு அவனை மறைத்து பாதுகாத்து கொள்கிறார். எந்த தீமைகளும் நெருங்காதபடிக்கு காத்து கொள்கிறாராம். மாத்திரமல்லாம துக்கத்தில் மூழ்கி போய்விடாதபடிக்கு அந்த துக்கத்தையெல்லாம் மாற்றி இரட்சணிய பாடல்கள் பாடி கர்த்தரை துதிக்கும்படிக்காக அவர் பண்ணி விடுகிறார். தொடர்ச்சியாக அவனுக்கு ஆலோசனை கொடுத்து அவன் நடக்க வேண்டிய வழியை போதித்து அவனை செம்மையான பாதையில நடத்துகிறார். மறுபடியும் மறுபடியும் அந்த பாவத்தில் விழாதபடிக்கு அவனை தம்முடைய கிருபையினால சூழ்ந்து கொள்ளுகிறாராம். அந்த பாவத்தை மேற்கொள்வதற்கான பலத்தை அவனுக்கு கொடுத்து விடுகிறாராம். அதைத்தான் அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஒருவேளை இன்றைக்கு நீங்க ஏதோ தேவனுக்கு விரோதமாக ஒரு குற்றம், ஒரு தவறு, ஒரு பாவத்தை செய்துட்டு இருக்கலாம். அதனால இருதயத்தில் பாரப்பட்டு குற்றப்பழி உணர்வுனால துதிக்க முடியல, ஜெபிக்க முடியல, தேவனை தேட முடியல, தலை கவிழ்ந்து நடந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நாம் ஆராதிக்கிற கர்த்தர் அன்பான தகப்பன். பாருங்க, ஒரு பாவியான மனுஷனை பாக்கியவானாக மாற்றி விடுகிற தேவன் அவர். ஆகையினால நீங்க சஞ்சலப்பட தேவையில்ல, கவலைப்பட தேவையில்ல. அவரிடத்துல ஓடி வந்து அவருடைய பாதத்தை பற்றி கொண்டால் போதும். பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வு அடைய மாட்டான். ஆனால் அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனுக்கோ இரக்கத்தை கொடுக்கிற தேவனாய் அவர் இருக்கிறபடியினால இன்றைக்கு அவருடைய பாதத்தில் நம்மை தாழ்த்தி எந்த விதமான ஒரு சின்ன காரியமாக இருந்தாலும் சரி, பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, அவரிடத்தில் அறிக்கை பண்ணி மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது தேவன் இப்படிப்பட்ட இந்த கிருபைகளினால நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்கள் பாவங்கள் நிமித்தம் எங்களை தள்ளி விடாதவர், எங்களை ஒதுக்கி வைத்து விடாத எங்கள் தேவன், ஒரு பாவியை பாடி துதித்து அவனை பாக்கியவானாக ஆக்குகிற உம்முடைய கிருபையை தேடி இந்த நேரத்தில் உம்முடைய பாதத்தில் நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் எந்த குற்றங்கள் எந்த தவறுகள் செய்திருந்தாலும் இப்பொழுதே மனம் வருந்தி உம்முடைய சமூகத்தில் அறிக்கை செய்யும்படிக்காக நீர் பண்ணுவீராக. அப்படிப்பட்ட உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கிருபை சூழ்ந்து கொண்டு நீர்தாமே போதித்து பலப்படுத்தி வழி நடத்தி விடுவீராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால உம்முடைய கிருபைக்கு எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜீவனும் வல்லமையுமுள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.